வணக்கம் மக்களே. பெரம்பலூர் ஜிஹெச் வரைக்கும் போயிருந்தேன். ஜிஹெச்சோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. ஒரு சுத்தம் சுகாதாரங்கிறது ஜிஹெச்சில் கிடையாது. தெருநாயெல்லாம் உள்ளே வந்து அசிங்கம் பண்ணி வச்சுருக்குது. அங்கங்கே தண்ணி நிற்கிது. ரொம்ப மெயின்டெனன்ஸுங்கிறதே கிடையாது. பெரம்பலூர் ஜிஹெச்சோட நிர்வாகம் என்ன பண்ணிகிட்ருக்கு? ரொம்ப மோசமாக இருக்குது. இது பெரம்பலூரில் மட்டும் கிடையாது, அனைத்து ஹாஸ்பிட்டல்லையும் மாவட்ட மாவட்டத்தில் இருக்க பெரிய ஆஸ்பத்திரியில் எல்லாத்துலேயுமே சுத்தங்கிறதே கிடையாது. குப்பையை வெளியே போட்டு வச்சுருக்கிறாங்க. பிரசவத்துக்கு வந்தால் குழந்தை ப பிரசவத்துக்கு பார்க்குறவங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் காசு வாங்குறாங்க. அங்கே பிரசவம் பண்ணி கிடக்கிற பெண்களுக்கு வந்து துணி மாற்றி விடுறதுக்கு நூறு இரநூறுன்னு வாங்குறாங்க. லஞ்சம் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் அங்கே பாருங்கள், போனோடனே எழுதி வச்சுருப்பாங்க, லஞ்சம் கொடுப்பதும் குற்றம், லஞ்சம் வாங்குவதும் குற்றம்னு எழுதி வச்சுருக்கிறாங்க. மக்களே, நீங்கள் வந்து திருந்த வேணும். இனியும் இது போன்ற ஆட்சியாளர்களை, உங்கள் மீது அக்கறையற்றவர்களை அதிகாரத்தில் அமர வைத்தால் இந்த நிலை தொடர்ந்து கொண்டு தான் இருக்கும். தமிழக அரசு என்ன பண்ணிட்டு இருக்கு? மறைமுகமாக வந்து நீங்கள் செக் பண்ண மாட்டீங்களா? நிர்வாகம் எப்படி நடக்குது, ஹாஸ்பிட்டலில் சுத்தம் எப்படி இருக்குது, இதெல்லாம் செக் பண்ண மாட்டீங்களா? டாய்லெட் போய் பாருங்கள், ரொம்ப கேவலமாக இருக்குது. வந்து செக் பண்ணிவிட்டு இதில் ஏதாச்சும் குறை இருந்தால் அதை நீங்கள் தான் சரி பண்ணணும். ஒவ்வொரு முறையும் மக்கள் வந்து உங்கள்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்களா? மக்களுக்கு உங்கள்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறதா வேலையா? அப்புறம் எதுக்குங்க நீங்கள் அதிகாரத்தில் இருக்கீங்க? மக்களுக்கு நல்லது செய்வேன், நல்லா பார்த்துக்குன்னு சொல்லிட்டு தானே அதிகாரத்துக்கு வரப்ப சொல்லிட்டு வரீங்க. வந்ததுக்கப்புறம் மக்களை கண்டுக்கிறதே கிடையாது. மக்களே, இந்த நிலை மாறணும்னா இவங்களை நம்ம மாற்றணும். இனி இந்த பிஜேபி, காங்கிரஸ், பிற பிற இதர கட்சிகளை, திமுக, அதிமுக போன்ற இதர கட்சிகளை தயவு செய்து தேர்ந்தெடுக்காதீங்க. அவங்க யாருமே உங்கள் மீது அக்கறை உள்ளவர்கள் கிடையாது. பதவி வெறி, பதவி சுகம், இது மட்டும்தான் அவங்களுக்கு தேவை. நீங்கள் எப்படி போனால் என்ன? ஆ, அவங்க கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் நல்லபடியாக வச்சுக்கிற மாரி இருந்தால் அவங்க ட்ரீட்மெண்ட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருந்திருப்பாங்கல்ல. முதலமைச்சருக்கு ஒன்றுன்னா அப்போலோ போகிறாரு, காவேரி போகிறாங்க, அமைச்சர்களுக்கு ஒன்றுன்னா ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் போகிறாங்க. அப்போ கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியோட நிலைமை எவ்வளோ மோசமாக இருக்குன்னு அவங்களுக்கே தெரியுது. தெரிஞ்சு இதை சரி பண்ணலைன்னா இவங்க எப்படியா கெட்டு போகிறாங்க. காசு கொடுத்தா ஓட்டு போடுற மக்கள், அவங்கள நம்ம எப்படி வேணால் காசு கொடுத்து ஆட்டி படைச்சிக்கலான்ற எண்ணத்தில் தானே அவங்க இருக்கிறாங்க. இந்த நிலையை, இந்த மனநிலைக்கு அவங்கள கொண்டு வந்தது மக்களாகிய நீங்கள் தான். நீங்கள் விழிப்படைய வேண்டும். இங்கே சர்வாதிகார ஆட்சி நடக்கிறது. குற்றத்தை எதிர்த்து கேள்வி கேட்டால் அந்த கேள்வி கேட்கிற நபர் மீது குற்றம் சாட்டுகின்ற சர்வாதிகார ஆட்சி இங்கு நடந்து கொண்டு இருக்கிறது. என் மக்களே, நீங்கள் விழிப்படைய வேண்டும். உங்கள் மீது எனக்கு மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது. வரும் தேர்தலில் நீங்கள் சிந்தித்து செயல்பட வேண்டும்.
என் எண்ணம் நிறைவேற நினைப்பவர்கள் டிஸ்கிரிப்ஷனில் உள்ள யூபிஐ ஐடியை பயன்படுத்தி பணம் அனுப்பி உதவலாம். இணைவோம் இந்தியாவுக்காக. நன்றி என் மக்களே.